நாளை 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 என்று இன்றை இழக்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா நண்பர்கள் கேட்ட ஒரு கேள்விக்காகவும் நிறையா நண்பர்கள் சந்தேகம் கேட்டே இருந்தீங்க. இதெல்லாம் வீட்டில் ப்ளவுஸ் தைச்சிருக்காங்க நண்பர்கள், யார் தைச்சாங்கன்னு தெரியல. ஓகே, பரவாயில்ல. ஃபினிஷிங்கெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது, ரொம்ப அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாமே ஃபினிஷிங் எல்லாமே அவுட் சைடு தான் தெரியுங்களா, கசாசன் தான் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம எப்பவுமே கவனிக்கிறது இல்லை. நிறைய நண்பர்கள் பண்ணக்கூடிய தப்பே அதுதான். இந்த விஷயமெல்லாம் நம்ம என்றைக்குமே வந்து கவனிக்கவே மாட்டேறோம். ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸ் எப்படி இருக்கோ அப்படியே தைக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு நிறைய அளவுகள் வந்து நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிடும். அப்படி எந்த அளவுமே மாற்றக்கூடாது. அப்படி மாற்றாமல் அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகள் வந்து நம்ம எப்படி சரியான முறையில் வந்து அளவுகள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு 10 டிப்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். ஓகேங்களா? எப்பவுமே வந்து இந்த டிப்ஸை வந்து மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து இந்த ப்ளவுஸுடைய உயரம் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? உயரம் வந்து ஒரு 13.5 இருக்குது அப்படின்னா மேலே தையலுக்காக நீங்கள் காலிஞ்சி விடுறீங்கன்னா மேலே ஷோல்டர் வந்து காலிஞ்சி தான் நீங்கள் பிடிக்கணும். ஷோல்டர் அட்டாச் பண்ணும்போது இது காலிஞ்சுனா நீங்கள் காலிஞ்சி தான் பிடிக்கணும். இதில் பாருங்களேன் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க உங்களுக்கே தெரியும். முக்கால் இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. இந்த நீங்கள் முக்கால் இன்ச்சு பிடிக்கும்போது என்ன ஆகும்னா உயரத்தில் அடிபடும், உயரம் வந்து குறைஞ்சிரும். 13.5 இன்ச்சு இருக்குன்னா 13 இன்ச்சில் முக்கால் இன்ச்சு போச்சுன்னா என்ன ஆகுறது? ஒரு அரை இன்ச்சு சேர்த்து பிடிச்சிட்டிங்க, கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டீங்க, அரை இன்ச்சு சேர்த்து பிடிச்சிங்க அப்படின்னா 13.5 உயரம் வந்து 13 மாறிடும். அதே மாதிரி கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 2 இன்ச்சு மட்டும் விட்டுருக்கீங்கன்னா கரெக்டாக 2 இன்ச்சு மட்டும்தான் மடிக்கணும். 2.5 இன்ச்சு மடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பிளவுஸோட உயரம் 12.5 மாறிடும், 13.5 12.5 மாறிடும். அப்போ என்ன ஆகும், கஸ்டமர் பிளவுஸ் வந்து உயரம் குறைவாக இருக்குன்னு சொல்லி தூக்கிட்டு வருவாங்க. அப்புறம் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி ஆயிரும். இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்னன்னா இந்த ஆம்கோல் வளைவு எடுக்க தெரியறது இல்லை. ஆம்கோல் வளைவு இறக்கம் இதெல்லாமே செக் பண்ணுறதே இல்லை. பிளவுஸில் இருக்கிறது இந்த சைடு அளவு செக் பண்ணுறது. ஓ சரி சரி, இது 8.5 வைக்கணுமா, 8.5, 9 9 அப்படி கனெக்ட் பண்ணி வைக்கிறீங்க. இப்படி கனெக்ட் பண்ணவே கூடாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கை பகுதி வந்து சிறுசாக இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் இங்கிருந்து ஒரு 8.5 9ன்னு சொல்லி வச்சீங்கன்னா மேலே ஏறிடும். இல்லைன்னா கீழே வந்து ஒரு 7.5 அப்படி வச்சீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு சைடு பிரச்சனை வந்துடும். அதனால என்ன பண்றீங்கன்னா அளவு பிளவுஸ் கொடுக்குறாங்கன்னா ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. அக்குள் பகுதியில் இப்படி நேராக ஸ்கேலை வைங்க. மேலேருந்து இந்த இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்க. 6 இருக்குன்னா 6 வைங்க, 5.5 இருக்குன்னா 5.5 வைங்க. மேலே தையலுக்கு காலிஞ்சு விட்டுருக்கீங்கன்னா அந்த தையலுக்கு கீழே தான் இந்த அளவு வைக்கணுமோ தவிர நீங்கள் தையலை சேர்த்து 6 வைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனை. தையலை சேர்த்தினா ஒரு 6.5 வரும். அப்போ அப்படின்னா நீங்கள் 6.5 தான் வைக்கணும். இந்த அளவையும் நோட் பண்ணிக்கங்க. அடுத்தது இதோட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா இந்த கையிறக்கத்துல தான் பெரிய ப்ராப்ளம். ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கையிறக்கம் வந்து எனக்கு 5 தான் வேணும் அப்படிம்பாங்க. நீங்கள் 2 பாயிண்ட் அதிகமாக தைச்சாலுமே அவங்க தூக்கிட்டு வந்துருவாங்க, எனக்கு 2 பாயிண்ட் அதிகமாக இருக்குது குறைச்சி கொடுன்றுவாங்க. அப்போ அப்படிங்கிற இந்த பிளவுஸ் பாருங்களேன், 7.5 இருக்கு அப்படின்னா நம்ம தையலுக்கு இங்கே காலிஞ்சு விட்டுருக்கோம்னா அந்த காலிஞ்சு மட்டும் லைனிங் பிளவுஸ் அப்படியே வச்சு திருப்பிடணும். இந்த பகுதியில் காலிஞ்சுன்னா அந்த காலிஞ்சை மட்டும் தான் நீங்கள் பிடிக்கணும். இதில் பாருங்க எவ்வளோ பிடிச்சிருப்பாங்கன்னு, அரை இன்ச்சு பிடிச்சிருக்காங்களா? அப்போ இது என்னன்னா பிரச்சனையாக மாறிடும். பாருங்க, அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பிடிக்கக்கூடாது, இதை பார்த்துக்குங்க.
அடுத்த முக்கியமான விஷயம் இந்த ஷோல்டர் வித்து பகுதி. ஷோல்டர் வித்து வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை நல்லா கவனமாக பாருங்கள். ஷோல்டர் வித்து வந்து சிலருக்கு 2.5, சிலருக்கு 3, சிலருக்கு 3.25, இந்த மாதிரி அளவுகள் இருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து 2.5 இருக்குன்னா நம்ம இந்த சைடில் ஒரு கால் இன்ச்சும் இந்த கழுத்து பகுதியில் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து எவ்வளோ வைப்போம், 3 இன்ச்சாக வைப்போம். சரிங்களா? 3 வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த கால் இந்த கால் சேர்த்து நமக்கு என்ன ஆகும், 2.5 ஃபினிஷிங் ஆயிரும். இங்கே கால் இன்ச்சு பிடிச்சிருவோம், இந்த கால் இன்ச்சு பிடிச்சோம்னா கழுத்தோடைய வித்து கரெக்டாக 2.5னா 2.5லேயே இருக்கும். அதனால் அந்த வித்து செக் பண்ணிங்க. அடுத்தது இந்த கழுத்துடைய ஓப்பன் பகுதியை வந்து நல்லா தரவாக செக் பண்ணி பாருங்க. கழுத்துடைய ஓப்பன் பகுதி இறக்கமெல்லாம் எவ்வளோ இருக்குங்கிறது நல்லா தரவாக செக் பண்ணுங்க. பேக் கழுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்க. இப்படி செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 8 இருக்குது. இல்லைங்க எனக்கு பேக் கழுத்து வந்து சரியாகவே செக் பண்ண தெரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படவே வேண்டாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு சொல்லித்தரேன், எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கவனமாக பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பேக் கழுத்து வந்து எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்போ நான் எடுக்கிற இந்த அளவு பாருங்களேன், 13.5 இன்ச் இருக்கா? எவ்வளோ இருக்குது? 13 இருக்குது. இந்த 13 இங்கே கொண்டு போய் வைங்களேன். கழுத்துடைய இறக்கம் 7, நல்லா நோட் பண்ணிக்கங்க. 13 தான் ஹைட்டு, 7 மேலேருந்து பார்த்தீங்கன்னா 7 தான். எப்படா இது சொல்கிறேன் அப்படின்னு தெரியலையா? இங்கே பாருங்க, 13 இருக்கா? 13 இப்படி திருப்பி வச்சு பாருங்களேன், 13 கழுத்துடைய இறக்கம் தெரியுதுங்களா? இது எவ்வளோ இருக்கும்? இந்த கழுத்துடைய இந்த பின் இறக்கம் இருக்கு பாருங்க, இது எவ்வளோ இருக்குங்கிறத பாருங்க. இதை கழிச்சிட்டிங்கன்னா கழுத்துடைய இறக்கம் வந்து கிடச்சிரும். அப்படி ஒன்றா எடுத்துக்கங்க. அப்படி இல்லையா கீழேருந்து இப்படி வச்சு பாருங்க, 6.5 போயிடுச்சா? 13ல் 6.5 போனால் எவ்வளோ? நோட் பண்ணிங்க. கழிச்சு பாருங்க, கூட்டி பாருங்க, கழிச்சு பாருங்க. இப்படி நீங்கள் தேடுங்க. தெரியல அப்படின்னா இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? 13 இங்கே 13க்கு இப்படி வைங்க. வச்சீங்கன்னா 7, மேலேருந்து 7, 1 2 3 4 5 6 6.5. ஓகேங்களா? இது 6.5 இருக்குல்ல, இந்த 6.5 கழிச்சிட்டோம்னா மீதி 7 அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டவுட்டு முடிஞ்சுங்களா? பேக் செட்டில் முடிஞ்சு, ஷோல்டரில் முடிஞ்சு, கை நீளத்தில் முடிஞ்சு, சைட்லேயும் முடிஞ்சா இப்போ அப்படியே ஃப்ரண்ட் தட்டுக்கு வந்துடுவோம். ஃப்ரண்ட் தட்டில் மேக்ஸிமம் பண்ணக்கூடிய பெரிய தப்பு இந்த கர்வ் வந்து அதிகமாக எடுத்துறது. இந்த வளைவு வந்து பெரியவங்களுக்கும் ஒரே மாதிரி, சின்னவங்களுக்கும் ஒரே மாதிரி அப்படி எடுக்கக்கூடாது. இந்த வளைவு வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நல்லா நேராக பாருங்கள். ஸ்கேல் வச்சு அளந்து பாருங்கள். ஸ்கேல் எடுத்து இப்படி நேராக வைங்க. இஞ்சி டேப் எடுங்க. கழுத்துடைய இறக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிங்க. 6.5 இருக்கா? ஓகே. இந்த 6.5லேருந்து கரெக்டாக 6 6.5 என்ன அளவு இருக்கோ அந்த அளவு இப்படி டேப் வச்சு இப்படி பாருங்க. 6.25 இப்படி மேலே ஏறிடும், 6 இப்படி மேலே ஏறிடும், 5.5 இப்படி கழுத்து இப்படி டேப்பை இப்படி மடிங்க. மடிச்சிங்கன்னா கழுத்துடைய இறக்கம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த இறக்கத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த வளைவு எடுக்கிறீங்க இல்லையா, அந்த வளைவை ரொம்ப உள்ளதுலேயே வெட்டிடாதீங்க. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து உள்ளே வேணும், ஒருத்தருக்கு வெளியே வேணும்பாங்க. அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கிறத பொறுமையாக பாருங்க. அதன் பிறகு நம்ம மார்க் பண்ணி எப்படி வெட்டணும்னு சொல்லி கொடுத்துருக்கு இல்லையா, அந்த மார்க் பண்ணி வெட்டுறதை நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வெட்டுங்க. அடுத்து இந்த கப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனை.
இந்த ஆம்கோல் வளைவு இது எப்படி எடுக்கிறது, இந்த வளைவுலேருந்து இங்கிருந்து என்ன கணக்கா இல்லை இங்கேருந்து ஒரு கணக்கான்னு கேட்குறீங்க. உங்கள் அளவு ப்ளவுஸை செக் பண்ணுங்கள். மேலேருந்து செக் பண்ணிங்கன்னா 5 5.5 என்ன கணக்கு வருதுன்னு பாருங்க. 5.5 ஓகேங்களா. இந்த 5.5னா ஆம்கோலில் மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வித்துக்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுருக்கீங்க இல்லையா, அந்த தையலுக்கு வந்து இங்கே விட்டுருக்கீங்க பாருங்க. இந்த தையல் இருக்கா, இந்த தையலுக்கு கீழே இருந்து தான் இந்த வளைவு வந்து 5.5னா 5.5 மார்க் பண்ணணும். அதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடு இதை பார்த்துட்டோம், இதை பார்த்துட்டோம், இதை பார்த்தோம், எல்லாமே இந்த பகுதி எல்லாமே பார்த்துட்டோம். இந்த பகுதி ரொம்ப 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 முக்கியமான பகுதி. எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்க. அதாவது இங்கிருந்து இது வரைக்கும் ஃப்ரண்ட் தட்டோடைய உயரம் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. 4.5 இருக்குது அப்படின்னா தையலுக்கு மேலே கால் இன்ச்சு, தையலுக்கு கீழே ஒரு கால் இன்ச்சு, 5 அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த டாட் இருக்கு இல்லையா, டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 5.5ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா. இப்படித்தான் நீங்கள் ஃப்ரண்ட் தட்டு அளவு வந்து வச்சுக்கணும். ரொம்ப குழப்பம் இல்லாமல் இருக்கணும்னா இப்போ நான் சொன்ன மாதிரி வச்சுங்க, எந்த விதமான குழப்பமும் இருக்காது. அதே மாதிரி இந்த டாட்டு கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு தான் பிடிக்கணும். இந்தல கால் இன்ச்சு, இந்தல கால் இன்ச்சு ரெண்டையும் சேர்த்தி தான் அரை இன்ச்சாக கனெக்ட் பண்ணி பிடிச்சிக்கணும். அதனால் நம்ம இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படியெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கணும்னு தெரில அப்படின்னா தைக்கிற ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.